Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.
வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் இடையேயான அந்த போர் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் பதற்றத்தை அதிகரிக்க முயற்சித்தால் பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். எல்லை பகுதியில் பதற்றம் தொடரும் நிலையில் ஆபரேஷன் சிந்தூர் தொடரும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஜம்மு காஷ்மீர் மட்டுமின்றி பஞ்சாபிலும் தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்கிறது பாகிஸ்தான் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்திருக்கிறார். ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் சையத் அப்பாஸ் உடனான கூட்டத்தில் மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் இந்த தகவலை தெரிவித்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தற்பொழுது உலக நாடுகள் அனைத்துமே இந்த விவகாரத்தில் தலையிட்டு இருக்கிறது. கத்தாராக இருக்கட்டும், ஈரானாக இருக்கட்டும், பிரிட்டன், அமெரிக்கா, சீனா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுமே இந்த விவகாரத்தை தற்பொழுது உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. ஜம்மு காஷ்மீர் மட்டுமின்றி பஞ்சாபிலும் பாகிஸ்தான் பார்த்தோம்னால் நேற்று மாலையிலிருந்து தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்கிறது. இதனால் எல்லை பகுதிகளில் தொடர்ந்து பதற்றமானது நிலவி வருகிறது. இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டுதான் தர்மசாலாவில் நடக்க இருக்கக்கூடிய அந்த IPL போட்டியும் தற்பொழுது அகமதாபாத்திற்கு மாற்றப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை பாகிஸ்தான் தாக்குதலை தீவிரப்படுத்தினால் இந்தியா தரப்பிலும் அதே போன்று இந்திய ராணுவம் தரப்பிலும் உரிய நேரத்தில் தக்க பதிலடி தரப்படும். இதற்காக இந்திய ராணுவத்தை சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் அந்த எல்லை பகுதிகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று ரஃபேல் போர் விமானம், அதே போன்ற மிசைல், ஏவுகணைகள் உள்ளிட்ட பல்வேறு உபகரணங்களும் தற்பொழுது தயார் நிலையில் இருப்பதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.